ஆளுமை மிக்க அரசியல்வாதியாக பியோர் பாலிடிக்ஸ் பயிற்சி பட்டறை. நேரடி இணைய வழி வகுப்புகள். உங்கள் சீட்டிற்கு முந்துங்கள். Seven double three double eight two four two four two.
அறிமுகம் இல்லாத ஒருவரின் வங்கி கணக்கிற்கு சட்டவிரோதமாக பணம் அனுப்புவதும் பணம் பெறுவதும் தண்டனைக்குரிய குற்றம் என்று ரிசர்வ் வங்கி எச்சரித்துள்ளது. பிறர் வங்கி கணக்கில் இருக்கும் பணத்தை கொள்ளையடிக்க சைபர் மோசடி கும்பல் புது புது வழிகளை பயன்படுத்தி வருகிறது. இப்படி மற்றவர்களின் வங்கி கணக்கில் இருந்து திருடப்பட்ட பணத்தை தங்களின் நேரடி கணக்கில் செலுத்தாமல் மற்றவர்கள் வங்கி கணக்கில் இந்த மோசடி கும்பலை சேர்ந்தவர்கள் செலுத்துகின்றனர். இதுகுறித்து ரிசர்வ் வங்கி அதிகாரிகள் கூறுகையில், சைபர் மோசடியில் ஈடுபடும் கும்பல் பணத்தை பொதுவாக மற்றவர்களின் வங்கி கணக்கில் செலுத்திவிடுவர். இவ்வாறாக கிடைக்கும் பணத்தை பற்றி கண்டுகொள்ளாமல் இருப்பது சட்டவிரோதம். எனவே தெரியாத ஒருவரின் வங்கி கணக்கில் இருந்து வரும் பணம் குறித்து வங்கியிடமோ அல்லது போலீசிடமோ தகவல் தெரிவிக்க வேண்டும் என்று வலியுறுத்தியுள்ளனர். மேலும் பொதுமக்கள் அடிக்கடி தங்களின் வங்கி பரிவர்த்தனை விவரங்களை சரிபார்த்துக் கொள்வது இதுபோன்ற பிரச்சனைகளில் சிக்காமல் இருக்க உதவும் என்றும் அறிவுறுத்திய அதிகாரிகள், அறிமுகம் இல்லாத ஒருவரின் வங்கி கணக்கிற்கு சட்டவிரோதமாக பணம் அனுப்புவது, பெறுவது உள்ளிட்ட செயல்களில் ஈடுபடும் வங்கி கணக்கு ரத்து செய்யப்படுவதுடன் அதற்கு தண்டனையும் கிடைக்கும் என்று எச்சரித்துள்ளனர்.